இல்லைங்க, நெக்ஸ்ட்டு வந்து ராஜ்கமல் அண்ட் ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறேன். இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை. நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை. அது கரெக்டான கதை, கதாபாத்திரம் கிடைக்கணும். கிடைச்சி ஆக்ட் பண்ணணும்.
உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுடன் நடிப்பதற்கு ஆசை என சூப்பர் ஸ்டார் பேசியிருப்பது ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அடுத்து ராஜ்கமல் மற்றும் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இணைந்து தயாரிக்கும் படத்தில் நான் நடிக்கிறேன். டைரக்டர் இன்னும் முடிவாகவில்லை. நானும் கமலும் இணைந்து நடிக்க வேண்டும் என ஆசை. அதற்கு சரியான கதை, கதாபாத்திரம் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் இணைந்து நடிப்பேன் என்று நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
நெக்ஸ்ட்டு வந்து ராஜ்கமல் அண்ட் ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறேன். இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை. நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்.
இதேவேளை உலக நாயகனும் சூப்பர் ஸ்டாரும் இணைந்து கிட்டத்தட்ட பத்து படங்கள் வரை நடித்திருக்கிறார்கள். முன்னதாக விருது விழா ஒன்றில் உலக நாயகனும் சூப்பர் ஸ்டாருடன் இணைந்து நடிக்க இருப்பதை உறுதிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் சூப்பர் ஸ்டாரும் உலக நாயகனுடன் நடிக்க இருப்பதை தற்போது உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதனால் உலக நாயகன் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் தற்போது உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் இருக்கின்றனர்.
இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை. நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை. அது கரெக்டான கதை, கதாபாத்திரம் கிடைக்கணும். கிடைச்சி ஆக்ட் பண்ணணும்.